Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் அதிகாலை எழுவதால் ஐந்து பயன்கள். இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த நம் முன்னோர் சூரிய உதயத்தின் போது எழுந்திருப்பதும் சூரியன் மறைந்த பின் படுக்கைக்கு செல்வதும் வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆனால் இரவையும் பகலாக்கும் இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் தூக்கம் தொலைந்து அவதிப்படுகின்றோம். அதிகாலை கண் விழிப்பதும் இரவு சீக்கிரமே படுக்கையில் செல்வதும் தான் சிறந்தது. நாம் காலாகாலமாக இந்த இயற்கையின் நீதியை பின்பற்றி வந்ததால் தான் முன்பு நமக்கு தொற்று நோய் தாக்குதல்களை தவிர மன அழுத்தம், இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் பெரிய அளவில் இல்லாமல் இருந்தன. இன்று இரவில் நீண்ட நேரம் விழிப்பதும் பகலில் நெடுநேரம் கழித்து எழுவதும் சகஜமாகிவிட்டதால் நம் மூளையில் இருக்கும் மனசுழற்சி கடிகாரம் இயற்கையின் விதிகளுக்கு புறம்பாக மாறிவிட்டது. அதிகாலை எழுவதால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொண்டால் நாமும் இயற்கையோடு இணைந்து ஏராளமான நன்மைகளை பெற முடியும். மூளை நரம்பின் இயக்கங்கள் சீராக செயற்படும். மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். இதனால் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். மன அழுத்தம் குறையும். அன்றைய நாளில் என்னென்ன வேலைகள் இருக்கின்றன, அவற்றில் எதனை எப்போது எங்கே எப்படி முடிப்பது என எளிதாக திட்டமிட முடியும். உடற்பயிற்சி செய்ய நேரம் ஒதுக்க முடியும். காலை நேரத்தில் உடற்பயிற்சி செய்யும் போது அதிக ஈடுபாட்டுடன் சிறப்பாக செய்ய முடியும். அதிகாலை எழுவதால் காலை வேளையில் பசி எடுக்கும். காலையில் சாப்பிடுவதால் உடல் பருமன், சர்க்கரை நோய் வருவது குறையும். மேலும் இரவு ஏழு தொடக்கம் பத்து மணிக்குள் உறக்கம் தானாக வர ஆரம்பிக்கும். இரவு சரியான நேரத்துக்கு தூக்கம் வருவதால் மன அழுத்தம், இரத்த அழுத்தம் வராது. வளர்சிதை மாற்றம் சீராக இருக்கும். காலையில் மாசற்ற தூய்மையான ஆக்சிஜனை சுவாசித்தால் நுரையீரல் வலுவடையும். ஆஸ்துமா, சைனஸ் போன்ற பிரச்சனைகள் வராது. அதிகாலை நான்கு முப்பது தொடக்கம் ஐந்து முப்பது மணிக்குள் மூச்சு பயிற்சி, யோகா செய்வது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் நலம் பயக்கும். அதிகாலை எழுவதால் சரியான நேரத்தில் மலம், சிறுநீர் கழித்து உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற உதவும். நச்சுக்கள் சீராக வெளியேறுவதால் சிறுநீர், கல்லீரல், பெருங்குடல் போன்ற உறுப்புகள் சீராக இயங்கும். உடல் நலனுக்கு மட்டுமல்ல, மனநலனுக்கும் அதிகாலையில் எழுவது சிறந்தது. இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் அதிகாலை எழுவதால் ஐந்து பயன்கள். மற்றும் ஒரு வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.